வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் பதினெட்டு எண்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி நாற்பது நானூற்றி எழுபத்தி ஒன்று. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி result இரநூத்தி அறுபத்தொன்று நானூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் வந்து நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா board மாறிடுச்சு. ஸோ இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க நீங்கள் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு நம்ம ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பர் வந்து பதினாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தோன்னா ஏ போர்டில் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த இடத்துல அது பாருங்கள், board மாறி உட்காந்துருச்சு, அதாவது சி போர்டில் உட்காந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டு ரெண்டாம் நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம், அதுவும் சி போர்டில் உட்காந்துருச்சு. நம்ம ரெண்டு நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது வந்து board மாதிரி உட்காந்தாலும் இன்றைக்கி நமக்கு வின்னிங் கிடைக்காம போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதுவும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு இன்றைக்கி ரிசல்ட்டுக்கு. ஸோ ரெண்டாம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணிட்டோம், ஆனால் அது கூட எதுவும் நமக்கு செட் ஆகலை. ஸோ எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாம் நம்பரை மேட்ச் பண்ணணும். ஆனால் வந்தது இந்த நாலாம் நம்பரு மூணாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ இது கூட நமக்கு செட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் ஏழு அதுக்கு பவர் ரெண்டு கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது, வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் நமக்கு பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஏழாம் நம்பரு ரெண்டாம் நம்பரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. நானூற்றி முப்பத்தி ரெண்டு result அடிச்சிருந்தாங்க. அதில் ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது ரெண்டாம் நம்பர். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இது இன்றைக்கி பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஸோ result பார்த்துருப்பீங்க நானூற்றி முப்பத்தி ரெண்டு, பிசி வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு பன்னெண்டு கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். இங்கே ஒரு எண்பத்தி ரெண்டு. இது வந்து பவர் நமக்கு முப்பத்தி ரெண்டாக அப்படி மிஸ் ஆயிருச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து டோட்டலாக நமக்கு பிசி மிஸ்ஸிங் தான், பவர் மிஸ்ஸிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்ருதி ட்ரா நம்பர் பதினாறுக்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா நீங்கள் தேடி தேடி பார்க்கணும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, No betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்மள வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபது நாள், ஏழு வந்து பதினேழு நாள், ரெண்டு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழு அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் மூணு வந்து முப்பத்தி ரெண்டு நாள், ஒன்று வந்து இருபத்தொரு நாள், ரெண்டு வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணு அல்லது ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தொம்போது நாள், நாலு வந்து பதினாலு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். முப்பத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, இருபத்தேழு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இது ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள். இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு கொடுத்துருக்கு. இது எழுபத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தெட்டு, எண்பத்தி ஏழு, எழுபத்தெட்டுன்னு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் மூணாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. ஒன்று, அதே நம்பர் மூணாம் நம்பர் வரலாம். ஓகேங்களா? அடித்த நம்பரே அடித்தா மூணு, அப்படி இல்லைன்னா அதோட பவர் எட்டு. ஸோ இப்படி தான் வந்து கேம் வரப்போகுது. ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் மூணு எட்டு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரும் அப்படின்னு சொல்லி அந்த மூணு எட்டுங்கிறது இடம் பிடிக்குது. ஸோ அதனால் வந்து ஆல் போர்டில் மூணு எட்டு நம்ம மேட்ச் பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து நான் சொன்ன மாதிரி தான் ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கும் ஆல் போர்டில் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் வருதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இதை guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ பிசியில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ அடித்த நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கே தெரியும். திரும்ப திரும்ப அதே நம்பர் தான் அடிப்பாங்க. ஸோ அதனால் வந்து திரும்பவும் ஏழாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லு வித்துட்டு பிசிலே கொடுக்குறோம். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் பிஎன்சியில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் எழுநூற்றி முப்பத்தி எட்டு, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி எழுபத்தி மூணு, எழுநூற்றி எண்பத்தி மூணு, ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு, ஐ ஐநூற்றி எழுபத்தி எட்டு, எழுநூற்றி இருபத்தி மூணு, ஐநூற்றி இருபத்தெட்டு, எட்நூற்றி இருபத்தேழு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, எட்நூற்றி எழுபத்தஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இல்லை ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing கும் என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.